வீடு முன்னேற மாட்டுது, வாழ்க்கை முன்னேற மாட்டுது, குடும்பத்துல ஒரு பெருக்கம் இல்ல, வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இல்ல, சமுதாயத்துல ஒரு பெருக்கம் இல்ல, எதுவுமே இல்ல. என்ன ரீசன்னா சோம்பல், சோர்வு, அசதி, தூக்கம், கணநித்திரை. இன்னொரு வண்ணாஞ்சாலையும் இருக்கு. சில வண்ணாஞ்சாலையும் அப்படிதான் இருக்கு. எனக்கு சோறு மட்டும் இருந்தா போதும், படுத்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன், மத்த எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அப்ப என்னன்னா ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு தேவன் கொடுக்கணும்னா நம்ம சுறுசுறுப்பா இருக்கணுங்கிறதான் தேவன் விரும்புறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம சோம்பலோடு இருக்கிறோமா, சுறுசுறுப்போடு இருக்கிறோமா? சோம்பல் என்ன பண்ணுமா? தூங்கி விழ பண்ணும், அவ்வளவுதான். எல்லாத்தையும் விழ பண்ணிடும். வருமானத்தை விழ பண்ணிடும், பொருளாதாரத்தை விழ பண்ணிடும், ஆசீர்வாதத்தை விழ பண்ணிடும், அபிஷேகத்தை விழ பண்ணிடும், எல்லாம் தூங்கிரும், எல்லாம் தூங்கி போயிரும் வீடு. சில பேரும் அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஏ ஆறு மணிக்கு தூங்காத, வீடு தரித்திரமாயிரும் சொன்னாங்கல்ல. இப்ப அந்த கதையை சொல்றாங்களா யாராவது? இப்ப ஏன் சொல்ல மாட்டாங்க? வீடு முன்னேற மாட்டுது, வாழ்க்கை முன்னேற மாட்டுது, குடும்பத்துல ஒரு பெருக்கம் இல்ல, வாழ்க்கையில ஒரு பெருக்கம் இல்ல, சமுதாயத்துல ஒரு பெருக்கம் இல்ல, எதுவுமே இல்ல. என்ன ரீசன்னா சோம்பல், சோர்வு, அசதி, தூக்கம், கணநித்திரை. இன்னொரு வண்ணாஞ்சாலையும் இருக்கு. சில வண்ணாஞ்சாலையும் அப்படிதான் இருக்கு. எனக்கு சோறு மட்டும் இருந்தா போதும், படுத்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன், மத்த எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அப்ப என்னன்னா ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு தேவன் கொடுக்கணும்னா நம்ம சுறுசுறுப்பா இருக்கணுங்கிறதான் தேவன் விரும்புறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம சோம்பலோடு இருக்கிறோமா, சுறுசுறுப்போடு இருக்கிறோமா? சோம்பல் என்ன பண்ணுமா? தூங்கி விழ பண்ணும், அவ்வளவுதான். எல்லாத்தையும் விழ பண்ணிடும். வருமானத்தை விழ பண்ணிடும், பொருளாதாரத்தை விழ பண்ணிடும், ஆசீர்வாதத்தை விழ பண்ணிடும், அபிஷேகத்தை விழ பண்ணிடும், எல்லாம் தூங்கிரும், எல்லாம் தூங்கி போயிரும் வீடு. சில பேரும் அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஏ ஆறு மணிக்கு தூங்காத, வீடு தரித்திரமாயிரும் சொன்னாங்கல்ல. இப்ப அந்த கதையை சொல்றாங்களா யாராவது? இப்ப ஏன் சொல்ல மாட்டாங்க?